بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மறுமைக்கான முன்னேற்பாடு. மறுமை வாழ்வில் ஈடேற்றம் பெறுவதற்கு நாமும் என்ன செய்கிறோம், இதுவரை என்ன சிந்தி என்ன செய்திருக்கிறோம் என்ற சிந்தனை ஓட்டம் நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். இந்த சிந்தனை நம்மை மற்ற விஷயத்தில் உயிர்ப்போடும் விழிப்போடும் வைத்திருக்கும். இது குறித்து நமக்கு அல்லாஹ் அருள்முறையிலிருந்து அறிவுரை கூறுகிறான். இறை நம்பிக்கை கொண்டவரை அல்லாஹ்வை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவரும் நாளைய மறுமைக்காக தான் எதை முற்படுத்தியுள்ளோம் என்பதை எண்ணி பார்க்கட்டும். அல்லாஹ்வை கொண்டு அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவன். உலகில் நன்றாக இருப்பதற்காக அயராது பாடுபடுகிறோம். அல்லும் பகலும் உழைத்து எத்தனையோ வகையான ஏற்பாடுகளை செய்து கொள்கிறோம். அதைவிட கூடுதல் அக்கறை மறுமை விஷயத்தில் நமக்கு இருக்க வேண்டும். இந்த பாடம் பின்வரும் தமிழ் மொழியில் இருக்கிறது. ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மறுமை நாளை பற்றி, மறுமை நாள் எப்போது வரும் என்று கேட்டார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதற்காக நீ என்ன நற்செயல்களை செய்து செய்து வைத்திருக்கிறாய் என்று திரும்ப கேட்டார்கள். அம்மனிதர் எதுவும் இல்லை, நான் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கிறேன், அதைவிட என்று அதைவிட என் அதைவிட என்று பதிலளித்தார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் இருப்பாய் என்று கூறினார்கள். இந்த சம்பவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட கேள்வியை கொஞ்சம் கவனிங்கள். மறுமை நாள் அதற்காக நீ என்ன நற்செயலை செய்து வைத்தீர்களா என்று திரும்ப கேட்டார்கள். இந்த கேள்வி அந்த நபித்தோழருக்கு மட்டுமல்ல, மறுமையில் வெற்றி பெற துடிக்கிற அனைத்து மக்களுக்கும் பொருந்தும், நமக்கும் பொருந்தும். இந்த கேள்வி இந்த கேள்விக்கு நம்மிடம் தகுந்த பதில் இருக்கிறதா? நற்செயல்களை நற்காரியங்களை ஆர்வத்துடன் செய்கிறோமா என்று சிந்திக்க கடமைப்பட்டுள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.